Hi
Hi friends, welcome back Samigshaa vlog. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணனுக்கு எதுக்காக ஜெயந்தி கொண்டாடுறாங்கன்னா கிருஷ்ணாஷ்டமின்னு சொல்கிறாங்க. பிறந்த நாள் கிருஷ்ணனுக்கு, Happy birthday வாமா கிருஷ்ணனுக்கு.
Janmashtami.
அதனால் கிருஷ்ணனுக்கு இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுவோம். கிருஷ்ணனுக்கு பிடிச்ச ஐட்டங்கள் எல்லாம் வெண்ணெய் எல்லாம் வச்சு சாமி கும்பிடலாம். எங்கள் வீட்டுக்குள்ளேயும் கிருஷ்ணன் வந்திருக்கார், பார்த்துக்கோங்க. யூடியூப் அப்டேட் பண்ணுறேன், எப்படின்னு பாருங்கள் வீடியோவில்.
பார்த்தீங்களா, குட்டி கிருஷ்ணன் வந்து நடந்து வர்றார். எங்கள் வீட்டை வந்து நாங்கள் அவங்களுக்காக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதனால் குட்டி கிருஷ்ணன் வந்து பாதம் அப்படியே பதிய நடந்து வர்றார் படிக்கட்டில். எவ்வளோ அழகாக வர்றாங்க பாருங்கள். குட்டி கால், குட்டி கிருஷ்ணன். ஓகே, எங்கள் பாப்பா தான் பண்ணாங்க, செமையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அரிசி மாவில் அந்த கை வச்சு இப்படி பண்ணியிருந்தாங்க, அது கால் மாதிரியாக செம க்யூட்டாக. இனி சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. அவங்க வந்து அவங்க சாமி ரூமில் வந்து சாமி கும்பிட்டு கேக் வெட்டுறதா ஒரு ஐதீகம். பாருங்க, குட்டி குட்டி கால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ எங்கள் பாப்பா பண்ணாங்க. ஓகே, ஸோ கிருஷ்ணனுக்கு பிடிச்ச ஐட்டங்களாம் வச்சு அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே கொண்டாடிட்டு ஒரு பூஜையை போட்டுட்டு எல்லாம் அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றது, அதுதான் கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ கிருஷ்ணனோட பிறந்த நாளையும் நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறது. அப்படி நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது தான் அவங்க பெருசாகி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்க குழந்தைங்களுக்கும் சொல்லுவாங்க இல்லையா?